தென்காசி அரசு வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமி பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த கொலை வழக்கில் கள்ளக்காதல் விவகாரத்தில் வழக்கறிஞர் தொடர்ந்து டார்ச்சர் செய்ததால் அவரது கணவர் சிவசுப்பிரமணியன் கொலை செய்துவிட்டு கேரளாவிற்கு தப்பி ஓடியிருக்காரு. தென்காசி மாவட்டம் ஊர்மேலக்கிளையான் கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்துக்குமாரசாமி. செங்கோட்டை நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞராக முத்துக்குமாரசாமி பணியாற்றி வந்திருக்காரு. இவர் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளராக இருந்திருக்காரு. தென்காசி கூலக்கடை பஜாரில் உள்ள தனது அலுவலகத்தில் இருந்தபோது பட்டப்பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக தென்காசி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வும் செஞ்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவரை வெட்டியதாக கூறப்பட்ட நபர் சவகாசமாக நடந்து சென்று இருசக்கர வாகனத்தில் ஏறி சென்ற புகைப்படங்கள் வெளியாகியிருக்கு. புகைப்படங்களை வைத்து கொலையாளியை அடையாளம் கண்ட போலீசார் அவர் சொந்தமாக லாரி ஒன்றை வைத்து தொழில் செய்து வரும் சிவசுப்பிரமணியம் என்பது தெரிய வந்திருக்கு. அவரது வீட்டுக்கு சென்று பார்த்தபோது வீடு பூட்டி கிடந்திருக்கு. அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் என யாரும் அங்கு இல்லாமலும் இருந்திருக்காங்க. இதனையடுத்து செல்போன் நம்பரை வைத்து சிவசுப்பிரமணியன் பதுங்கியிருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. அதில் அவரது செல்போன் கேரளாவில் இருப்பது தெரிய வந்திருக்கு. இதற்கிடையே அவரது செல்போனில் இருந்து ரயில் சென்று கொண்டிருக்கும் அவரது மனைவியிடம் பேசி வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மதுரை ரயில் நிலையத்தில் வைத்து சிவசுப்பிரமணியன் மனைவியை சுற்றி வளைத்த போலீசார் அவரை தென்காசி அழைச்சி வந்திருக்காங்க. அவரிடம் நடத்திய விசாரணையில் வழக்கறிஞர் கொலை குறித்து பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கு. லாரி தொழில் செய்து வரும் சிவசுப்பிரமணியன் லாரியில் பாரம் ஏற்றிக்கொண்டு வெளிமாநிலங்களுக்கு சென்றால் ஒரு மாதம் வரை அங்கேயே தங்கியிருந்து மீண்டும் பாரம் ஏற்றிக்கொண்டு ஊர் திரும்புவதை வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. இந்த நிலையில சில மாதங்களுக்கு முன்னாடி உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட அவரது மகளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமி சுப்பிரமணியன் மனைவிக்கு உதவியும் வந்திருக்காங்க. அடிக்கடி அந்த சிறுமியை மருத்துவமனைக்கு தனது வாகனத்தில் அழைத்துச் சென்றதால் முத்துக்குமாரசாமிக்கும் சுப்பிரமணியனின் மனைவிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவர்களது விவகாரம் சிவசுப்பிரமணியனுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் தனது மனைவியை கண்டித்ததுடன் மகளின் சிகிச்சைக்காக குடும்பத்தினரை சென்னைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அங்கு சிகிச்சையில் இருந்த மகள் உயிரிழந்து விட்டதாகவும் தெரிஞ்சிருக்கு. இதனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிவசுப்பிரமணியன் குடும்பத்துடன் தென்காசி திரும்பியிருக்காங்க. இந்த நிலையில வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமி மீண்டும் சிவசுப்பிரமணியன் மனைவியை உறவுக்கு அழைச்சி வந்திருக்காரு. மகளை பறிகொடுத்து விட்டு வந்திருக்கிறேன், எனது மகனும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறான், என்னை விட்டு விடுங்கள் என்று அவர் மறுத்திருக்காங்க. இருந்தாலும் விடாமல் முத்துக்குமாரசாமி டார்ச்சர் செஞ்சிருக்காங்க. இது குறித்து தனது கணவர் சிவசுப்பிரமணியிடம் கூறி கதறியும் அழுதிருக்காங்க. இதனையடுத்து வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமியை தீர்த்து கட்ட திட்டமிட்டிருக்காங்க. முதலில் தனது மனைவியின் சகோதரர் சதீஷை அழைத்து தனது மனைவி குழந்தைகளை பத்திரமாக சென்னைக்கு அழைத்து போ என்று கூறிவிட்டு அவர் கையில் அரிவாளுடன் வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமியை தேடிச் சென்று அலுவலகத்தில் வெட்டி கொலை செய்துவிட்டு பைக்கில் ஏறி கேரளாவுக்கு சென்றது சிவசுப்பிரமணியன் மனைவி வாக்குமூலத்தில் தெரிய வந்திருக்கு.
இதனையடுத்து கேரளாவில் தலைமறைவாக உள்ள அவரை கைது செய்யும் பணியில் தென்காசி போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.